செப்டம்பர் பதினைந்து திருச்சியில் பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாள் மாநாடு. தலைவர் வைகோ மற்றும் இளந்தலைவர் துரை வைகோ எம்பி அழைக்கிறார்கள். அணி திரள்வோம், ஆர்ப்பரிப்போம், அங்கீகாரம் பெறுவோம்.
வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா முனைவர் Umapathy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
எடப்பாடி அவர்கள் டெல்லி கிளம்புகிறார். இன்னையோட அந்த பத்து நாள் செங்கோட்டையன் கெடு முடியுது. இவர் ஏதாவது பேசுவார்னு பார்த்தா மேலே அங்கேயே கூப்பிட்டுட்டாங்களாங்கிற மாதிரி கேள்வி எழுது. எப்படி பார்க்குறீங்க சார்?
அவங்க கூப்பிடல. இப்போ கிராமத்துலலாம் அந்த காலத்தில் சைக்கிள் வாடகைக்கு எடுப்பாங்க, பத்து நாள் ஒரு வாரம்.
ம்.
அந்த ஒரு வாரம் முடிஞ்சோடனே கொண்டு போய் சைக்கிளை விடணும். இல்லைன்னா நாள் வாடகை போட மாட்டாங்க, மணிக்கணக்கு வாடகை போட்டுருவாங்க. ஸோ அதனால் அந்த கெடு முடிகிறதுக்குள்ளே கொண்டு போய் சைக்கிளை விட்டுறணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை. அவரும் கிராமத்துலேருந்து வந்தவரால் அதனால் கெடு முடியிற நேரத்தில் ஏதாவது ஒன்று பண்ணி விட்டாங்கன்னா, கேடு பலன் பண்ணி விட்டாங்கன்னா முதலாளி காலிலே போய் விழுந்துருவோம் அப்படின்றக்காக போயிருக்காப்புல. இந்த முறை நான் இந்த முறையும் கார் மாதிரி தான் போவார்னு நினைக்கிறேன். வேறு பொய் சொல்லிட்டு போயிருக்காரு, சிபி ராதாகிருஷ்ணனை பார்க்க போகிறேன்னு.
அடுத்த நாள் மோடிஜிக்கு பிறந்த நாள் வேற வருது. நாளைக்கு தங்கி நாளான்னைக்கு அவரை கண்டுக்கிட்டு
பார்த்துட்டு திடீர்னு பிறந்தநாள் விழாவில் டப்புன்னு உள்ளே புகுந்து நம்மளை சந்திக்க மாட்டாங்க, கூப்பிட மாட்டாங்க, டைம் கொடுக்க மாட்டாங்க. பிறந்த நாளுன்றப்ப வந்துட்டார், என்ன பண்ணலாம், வாழ்த்து சொல்ல வந்திருக்காரு அப்படிங்கும்போது சரி விடுங்க அப்படின்வாங்க. வாழ்த்து சொல்லிவிட்டு ஜி பார்த்து செய்யுங்க ஜி, என்ன ஜி இப்படி குடைச்சலை கொடுக்குறீங்க நீங்கள், அமித்ஷாட்ட கொஞ்சம் சொல்லுங்கள், ஓவர் குடைச்சலை கொடுக்குறாப்புல, என்னால் வாழவே முடியல, நான் என்ன பாவம் பண்ணேன் அப்படின்னு சொல்லலான்னு போகிறாரு. அதுக்கு தான் பிறந்த கேட்டால் இப்போ அவர் சந்திச்சா சொல்லிக்கலாம்ல, பிறந்த நாளுக்கு பார்க்க போனேன், வேறு அரசியல் இது நோக்கம் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறாரு. ஆனால் பிறந்த நாளைக்கு பிஜேபி ஆஃபீஸ்க்குள்ளே விட மாட்டாங்க அவர், விட மாட்டாங்க. இருந்தபோதும் சிபிஆரை போய் பார்த்து வாழ்த்து சொல்லிவிட்டு சிபிஆரை புது ஒரு தூதராக பயன்படுத்தலாம். ஏன்னா கவுண்டர் கவுண்டரு ஒரே ஊர், கொங்கு பெல்ட்டு, தமிழ் தெரிஞ்சவர், அவர்கிட்ட சொல்லி என்னங்க இப்படி பண்ணுறாங்க பாருங்கள், கொஞ்சம் அமித்ஷா நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள்லாம் பெரிய இடத்துக்கு வந்துட்டீங்க, கொஞ்சம் ஒரு அப்பாயின்மெண்ட்டை வாங்கி கொடுங்க, அமித்ஷா டார்ச்சர் தாங்க முடியல, இல்லைன்னா ஜி பிறந்த நாளைக்குனாலும் ஒரு பொக்கே கொடுத்துட்டு போயிடுறேன், டைம் வாங்கிட்டு வாங்க, இல்லை உங்கள் கார்லேயே நான் வந்துடுறேன், கூட உட்காந்துக்கிறேன், அந்த ஏரியாக்குள்ளே மாறுறதுக்கு பதிலாக உங்கள் கார்லேயே வந்து நீங்கள் கொண்டு ஏரியாக்குள்ளே விட்டுருங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கும்போது அவர் சொல்லுவார்.
தமிழ் தெரிஞ்ச ஆள் வேற, வேற கார் மாறுறதுக்கு
அவர் நாளைக்கு தான் சொல்லுவார். அவரை பார்க்க முடியுமானே முதல்ல தெரியல, எடப்பாடியை பார்க்க விடுவாங்களான்றது
துணை ஜனாதிபதி அவருக்கான பாதுகாப்புகள் மற்றதெல்லாம் இருக்கும்.
எல்லாம் இருக்குது.
ஏற்கனவே ஒரு துணை ஜனாதிபதி என்ன
ஸோ இவர் போய் சொல்லுவார், எங்கள் சொந்தக்காரர் தாங்க, கொங்கு பெல்ட்டு தாங்க, அவர்கிட்ட வேணால் கேட்டு பாருங்க, நீ நல்லா தெரியும்லாம் சொல்லுவார். அவன் ஹிந்தி பிளாக் கேட்ஸ் என்ன பண்ணுவான், சலோ சலோ ஜாவ் உதர் அப்படின்ட்டு அப்படின்ட்டு மதராசி ஜாவ் அப்படின்னு எதையோ ஒன்று சொல்லி துரத்தி விட்டுருவாங்க. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறான்னு தெரில. இப்போ முதல்ல வந்து சிபிஆரை சந்திக்க முடியுமான்னு தெரில. கோயம்புத்தூரில் இருந்தப்போ இதில் இருந்தப்போ இல்லை இப்போ சிபிஆர் பார்க்க மாட்டேன்றனாக்கா கொங்கு வேளாளர் கவுண்டர் சங்கம்னு ஒன்று இருக்கா, சங்கத்தில் சொல்லி என்னங்க பார்க்க மாட்டார் கொஞ்சம் சங்கத்துலேருந்து சொல்லுங்கன்னு கூட சொல்லலாம். டெல்லியில் போய் அப்படி சொல்ல முடியாதுல்ல. ஸோ இருந்தாலும் இப்போ சிபி ராதாகிருஷ்ணனே அவர் பார்க்க விடுவாரான்றதே ஒரு பிரச்சனையாக தான் இருக்குது.
இல்லை, இவரும் ஹரித்வார் மாதிரி இந்த பக்கம் நான் ஏதாவது வாருக்கு போகிறேன்,
இல்லை அதெல்லாம் வந்து இவர் சொன்ன, ஏன்னா அவர் சொன்ன பொய்யை அவர் திருப்பி சொல்ல முடியாதுல்ல.
அவர் ராமரை பார்க்க போன மாதிரி இவர் கிருஷ்ணரை பார்க்கறதுக்கு
இவர் வந்து துணை ஜனாதிபதியை பார்க்க போகிறேன்னு தான் போகிறார், வாழ்த்து சொல்ல போகிறேன். ஏன் அதை ஃபோனில் சொன்னால் அவர் வேணான்ட்டுருவார், நேரில் வாங்க.
அவர் பொறுப்பேற்று இவ்வளோ நாள் ஆச்சு. இல்லை, துணை ஜனாதிபதி பதவி ஏற்புக்கே கூட நீங்கள் போயிட்டு வந்துருந்துருக்கலாம். கூட்டணி என்டிஏவினுடைய தமிழ்நாடு தலைவர்.
இனி ராமாயி வயசுக்கு வந்தான்னா வயசுக்கு வரலன்னா என்னன்ற கதை தான். ராமாயி வயசுக்கு வந்து சடங்கு செய்கிறதுக்கு அறுபது எண்பது வயசு ஆகும்போது போன கதையாக தான் இருக்குது. ஸோ எடப்பாடியார் வந்து என்னென்னா டேட்டு முடிஞ்சிருச்சு, நம்மளை ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு அச்சத்துலேயும் பயத்துலேயும் தான் டெல்லி போயிருக்காரு. போய் சிபிஆரை சந்திச்சுட்டு கேட்பார், ஜி நாளைக்கு பிறந்த நாள், கொண்டு போய் பிஜேபி ஆஃபீஸ்க்குள்ளே மட்டும் என்னை இறக்கி விட்ருங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு.
ஆனால் ஜி ஆஃபீஸுக்கெல்லாம் வந்து போயிட்டு இருக்காராங்கிற கேள்வி இருக்குது. காலாவதியான தலைவர் தான் அங்கேயும் இருக்காரு. அது இவர் போனார்னா
இல்லை காலாவதியாக அந்த கட்சியே காலாவதியான கட்சி தான், ஆட்சிக்கு வந்ததுனால இருக்காங்களே தவிர அவங்களே காலாவதி தான். இப்போ ப இது ஒரு பாடாவதி, அது ஒரு காலாவதி, ரெண்டு சேர்ந்து
விஜயதாரணி மாதிரி தேசிய தலைவர் அங்கே கொண்டு போய்
விஜயதாரணி வாழ்க்கையை டோட்டலாக மண்ணை போட்டாங்க. அதே மாதிரி
அந்த மாதிரி எல்முருகன் கொண்டு போய் வாங்க தலைவரை சந்திக்கணும், பாஜக தலைவரை.
த சந்திக்கலாம்னு சொல்லி வாங்க பாஜகவில் முக்கிய தலைவர் ஒருத்தர் உங்களுக்கு சந்திக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லி சொல்லி விடுறேன்னு சொல்லி அங்கே போய் பார்த்தா முருகன் இப்போ யோ இந்த ஆளை பார்க்குறதுக்கு அங்கேருந்து இங்கே வந்தோம் அப்படின்ற மாதிரி தான் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். என்ன நடக்க சந்திக்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா அவங்க கெடு கொடுத்துட்டு டைம் இப்போ கொடுத்த டைம்லாம் முடிஞ்சு போச்சு எடப்பாடிக்கு.
அதாவது இப்போ எடப்பாடிக்கு தெளிவாக தெரியுது, அந்த கெடு கொடுத்தது செங்கோட்டையன்ல அமித்ஷான்னு இப்போ அவருக்கு புரிஞ்சிருக்கு.
ஆமாம், புரிஞ்சிருச்சு. புரிஞ்சு உள்குத்து பேச்சுவார்த்தைகள் நடத்தியிருக்காங்க. தூதர்கள்லாம் வந்து அவருக்கு வேண்டியவங்களும் இவருக்கு வேண்டியவங்களும் ச பேசியிருக்காங்க, ஏங்க இப்படி பண்ணுறாரு அப்படின்னு.
அதாவது ஆட்சிக்காரன் காலில் விழுறதுக்கு பதிலாக சண்டைக்காரன் காலிலே விழுந்துடலான்னு இங்கே லோக்கல்ல
விழுகிறான்ற மாதிரி சண்டைக்காரன் காலில் விழுகிற தூரத்தில் விழுந்திருக்காரு. விழுந்து என்ன என்னையா பிரச்சனை என்னன்னு கேட்டிருக்காரு. அப்புறம் செங்கோட்டையன் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவருடைய ஆள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கட்சியில் நான் என்ன சொல்கிறேன், விலகி போனவங்களாம் சேருங்கன்னு நான் சொல்கிறேன், சசிகலா தினகரனை சேர்க்கணும்னு நான் சொல்லவே இல்லையே அப்படின்ட்டுருக்காரு. தினகரன் வெளியாள் தான், தினகரன் நான் வெளியே மீதி மீதி யாருங்க, ஏ ஓபிஎஸ் மட்டும்தான், அப்போ சேருங்க அவரை. ஓபிஎஸ் இருக்கார், அந்த ஆமாம் Pugazhendhi இருக்கார், அப்புறம் இன்னொருத்தர் மீசக்காரர் இருக்கார் கேசி பழனிசாமி இருக்கார், இவங்கள சேருங்க, இவங்க மூணு பேரையும் சேர்த்துக்கங்கன்னா.
பெங்களூரு Pugazhendhi கேசி பழனிசாமி எக்ஸ்எம்பி. ம்.
ஏங்க கேசி பழனிசாமிலாம் கட்சியில் ஒன்றுமே கிடையாதுங்க, சும்மா பில்டப் கொடுத்து சுற்றிட்டு இருக்காரு. ஏன்னா அவர் பெரிய மீசை வச்சுருக்காரு, பெரிய கோடீஸ்வரன்றதுனால கட்சியில் சே அவரை மாதிரி லட்சம் பேர் கட்சியில் இருக்கான், அவரெல்லாம் எப்படிங்க மதித்து சேர்க்க முடியுன்ற மாதிரி அவரை யாருன்னே தெரியாது மக்களுக்கு. அதிமுக காரனுக்கே கேசி பழனிசாமி யாருன்னு தெரியாது. சும்மா காசு இருக்கிறதுனால அவர் பெரிய தலைவர் மாதிரி ஷோ விட்டுட்டு இருக்காரு. அவரெல்லாம் எவனுக்கும் தெரியாதுங்க, நம்மளாக பார்த்து பேசினா தான். அவரை சேர்க்கறதுனாலாம் ஒன்றும் கிடையாது, கட்சிக்கும் பிரயோஜனம் கிடையாது, அவருக்கும் பிரயோஜனம் கிடையாதுன்ற மாதிரி.
இல்லை, ஜெயலலிதா அம்மா இருந்த வரைக்கும் இருந்த எல்லாருமே அப்படிதானே, யார் எவருன்னு தெரியாதுங்கிற நிலைமையில் தானே.
எல்லாருமே ஜீரோ, அந்த அம்மா தான் ஒன்றுன்ற மாதிரி.
ஆ.
இப்போ அந்த ஒன்று செத்து போனதுக்கப்புறம் ஜீரோ பூரா நான் தான் ஒன்று நான் தான் ஒன்றுன்றது இருக்குது. ஸோ அந்த வகையில் இருக்காங்க.
சரி, அவங்களெல்லாம் சேர்த்துக்கிற பிரச்சனை இல்லை, எனக்கு சசிகலாவும் தினகரன் மட்டும் நான் சேர்க்க மாட்டேன், ஓபிஎஸ் மட்டும் சேர்க்க.
அவரே சொல்கிறாரு.
ஐயோ, அந்த மூணு பேர் தானே வெளியே போனதே முக்கியமான ஆள்.
ம்
அதில் இவரே சொல்லியிருக்காரு, தினகரன்லாம் நீங்கள் சேர்க்க வேணாம், தனி கட்சி ஆரம்பிச்சதுனால கூட்டணியில் வேணால் சேர்த்துக்கலாம் அப்படிங்கும்போது அவர் தான் நான் இருந்தால் வரமாட்டேன்றாரு அப்படின்ட்டு.
வச்சு அவர் போயிட்டு நீங்கள் முதலமைச்சராக இருந்தால் வரமாட்டேங்கிறது அவரோட டிமாண்டு.
ஆமாம், அதை அப்புறம் பேசிக்கலாம் நம்ம, அதை சொல்லுங்கள் அப்படிங்கும்போது தான் எடப்பாடி பகீர்னு ஆகிப்போச்சு.
ம்
பேச்சுவார்த்தை இறங்கி போனாலும் நம்மளே இருக்கக்கூடாதுன்னு இவர் நினைக்கும் போது நம்ம எதுக்கு பேச்சுவார்த்தை நடத்தணும்னு டெல்லி
தினகரனை கூட்டணிக்கு கூட பின்னாடி கூப்பிட்டுக்கலாங்கிறதே நான் அப்போ முதலமைச்சர் இல்லைன்னு சொல்ல வரீங்களான்னு அவர் புரிஞ்சுக்கிட்டாப்ல.
இப்போ புரிஞ்சுட்டு தான் இப்போ நேராக நானே போகிறேன் டெல்லிக்கு அப்படின்னு சொல்லி நேராக இப்போ டெல்லி போயிருக்காரு.
ம்
என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும்.
இந்த இடத்துல ஒரு கேள்வி சார், ஜெயலலிதா அம்மாவினுடைய மகள்னு சொல்கிற ஒரு லேடியெல்லாம் கூப்பிட்டு அமித்ஷா அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாரு. ஆனால் இவர் போறாரு, ஒரு எதிர்கட்சி தலைவர், ஒரு இவ்வளோ பெரிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர், இவருக்கு அப்பாயின்மெண்ட் இல்லை, சிபிஆரை பார்க்குறதா தான் சொல்லிட்டு போனோம்னா அதுவே வந்து
இவர் மாமூல் கொடுக்க போகிறப்ப இவருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க, இவர் மாமூல் கொடுத்துட்டு வந்தார்.
ம்
ஆனால் அவங்க சொல்கிறத செய்யாமல் அவங்கள மீறி செய்யும்போது தான் இப்போ அவரை தூக்குறாங்க. இப்போ வந்து இந்த லேடிக்கு எதுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னா, அது வந்து சசிகலா அம்மையாருடைய பினாமி அப்படின்னு ஸ்மெல் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த சொத்துக்கெல்லாம் யார் பேரில் இருக்குது என்ன இருக்குன்னு சொல்லி மிரட்டி பிடுங்குறதுக்காக தான் அந்த லேடியை கூப்பிட்ருக்காங்க, நீ வாமான்னு. நான் அது யாருன்னு தமிழ்நாட்டில் இருக்கவங்களுக்கே தெரியாது, கட்சியில் இருக்கவங்களுக்கே தெரியாது. அது ஜெயலலிதா மகன் சொல்லிட்டு அப்பாயின்மெண்ட் வேறு கொடுத்துருக்காங்கன்னா அது சொத்தை பினாமி சொத்தாக பிடுங்கி வச்சுருக்கதை பிடுங்குறது தான். புரியுதா அவங்க? அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை.
ஏன்னா இப்போ அடுத்து இன்னொரு லேடி கிளம்பியிருக்காங்க, ஜெயலலிதாவுடைய தோழின்னு ஒரு அம்மா இருப்பாங்க. அவங்க ஒரு லேடியை கூப்பிட்டு வந்து இவ உடம்புல தான் ஜெயலலிதாவோட ஆன்மா இருக்கு, அந்த ஆன்மா என்ன எனக்கு துரோகம் பண்ணவங்களை நான் அழிக்காம வரமாட்டேன்னு மேல் லோகத்துக்கு போகாம நரசிம்மர்கிட்ட வரம் வாங்கிட்டு ரிட்டர்ன் வந்திருக்கு அப்படின்னு
யார் அந்த கோயம்புத்தூர் மெண்டலை சொல்லி கிளை மெண்டல் கிழவி லூசு கிழவியை சொல்கிறீங்களா? அந்த லூசு கிழவி அது தோழி கீதாவா?
கீதான்னு ஒரு தோழி
அந்த லூசு கிழவி வந்து ஜெயலலிதா இருக்கும்போது எந்த வாயும் திறக்கலை. இல்லைன்னா ஜெயலலிதா பிடிச்ச நேரம் உள்ளே வச்சு ஜென்மத்துக்கு ஜெயிலில் இருந்திருக்கணும்.
ம்
அது ஒரு பணக்கார லேடி. அது வயசாக ஆக அது மனநலம் பாதிக்கப்பட்டு இருக்குது. இப்போ அவங்க வீட்டை விட்டு வெளியே விடுறதில்ல. அவங்க குடும்பத்தில் இருக்க கல்யாணம் ஆகலைன்னு நினைக்கிறதுக்கு. அதான் யாரும் கலைஞரை லவ் பண்ணுச்சு கொஞ்ச நாள். அப்போ லவ் பண்ணி அவரை தான் கல்யாணம் பண்ணேன்னு ஐம்பது வயசில், அவருக்கு அறுபது வயசு ஆன காலத்தில் அவர் ஏற்கனவே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிடுச்சு. கலைஞர் லவ் பண்ணுச்சு. அப்புறம் ஜெயலலிதா மகன்னுச்சு, ஜெயலலிதா தோழின்னுச்சு. அது வந்து ஒரு அறமண்டல். அது வந்து மெண்டல். அது என்னத்தையாவது மாலை பாச்சிலாம் போட்டிருக்க மாதிரி தானே. அது ஆகப்பெரும் கூவு. அது அது வந்து மனநலம் பாதிக்கப்பட்டு அப்படியே இருக்குது. யாரையாவது அப்பப்போ சீசனுக்கு யாருக்கா பேட்டி கொடுக்குற யூடியூபுக்கு ரீச்சுக்காக அதை வச்சுருக்காங்க. ரொம்ப பிரச்சனை அப்படின்னா கூப்பிட்டு ஒரு பேட்டி எடுத்து போட்டாங்கன்னா ஒரு ஒன் மில்லியன் ஹாஃப் மில்லியன் போகும்.
வினோதமாகவும் சூப்பராகவும் பேசுவார். நீங்கள் எதிர்பார்க்காதெல்லாம் பேசும். இப்போ ஜெயலலிதா ஆவியை பிடிச்சி அடைச்சி வச்சுருக்கேன்னு, ஜாடிகளை அடைச்சி வச்சுருக்கேன், எனக்கு மூடிய கீடியை திறந்துட போது ஆன்மா வெளியே வச்சுன்னா பெரிய இருக்கிற பஞ்சாயத்து ஏடிஎம்கேல பார்த்தாருன்னு ஜெயலலிதா வந்து ஜெ எடப்பாடியார் இப்போ ஜெயலலிதா உயிரோடு வந்தால் ஜெயலலிதாவே சேர்க்க மாட்டார் தெரியுமா உங்களுக்கு?
ஆன்மா ஒரு ஜாடிக்குள்ள இருக்கு. நிரந்தர பொதுச் செயலாளர் நான் தான்.
இப்போல்லாம் கிடையாது, நான் தான், நீ என்னம்மா இப்போ வந்து டிஸ்டர்ப் பண்ணுறேன்னு சொல்லி ஜெயலலிதா வந்து நேரில் வந்தாலே அப்போ நான் சாகலை, நான் சும்மா நடித்தேன், அந்த டெட் பாடியை வேறு அப்படின்னு சொல்லி ஜெயலலிதாவே உயிரோடு வந்தாலும் எடப்பாடியார் ஜெயலலிதாவை சேர்க்க முடியாது.
ஒருங்கிணைக்க முடியாது.
போனது போனாதாம்மா, நான் அதுக்கப்புறம் நாலு வருஷம் நீ ஜெயலலிதாவே கிடையாதுமான்றோம். அந்த மாதிரியான ஒரு விபரீத மனிதன் தான் யார்? எடப்பாடியார்.
எடப்பாடியார்.
ஸோ அதனால தான் இப்போ டெல்லி போயிருக்காரு. இப்போ டெல்லிக்காரங்களுக்கு இவரோட உயிர் வந்து அங்கே டெல்லி இதில் இருக்குது, செங்கோட்டை பக்கத்தில் இருக்குது.
இந்த ஏழு கடல் தாண்டி ஏழு மலை தாண்டி அங்க ஒரு கூண்டுக்குள்ள கிளியில
தாண்டி ஏழு மலை தாண்டி இப்போ அங்கே தான் இவரோட உயிர் இருக்குது. அங்கே வந்து ரெக்கையை உடைச்சாங்கன்னா இவர் கை உடஞ்சி போயிடும். அந்த மாதிரி தான் எடப்பாடி போயிருக்காரு.
இப்ப தான் உயிரை தேடி தானே போயிருக்காரு.
ஆமாம், தான் உயிர் இருக்கிற இடத்துக்கு தானே போயிருக்காரு.
அதுக்கு ப்ரொடெக்ஷன் போட்டு காப்பாற்றலாம்.
அந் போட்டு போயிருக்காரு. எங்கே போகிறாருன்னு நாளைக்கு தெரிஞ்சிடும் என்ன பண்ணாரு.
ஏன்னா அடுத்த நாள் வரைக்கும் இங்க இருந்த ரெண்டு நாள் அப்பாயின்மெண்ட்ஸை பெரியார் பிறந்த நாளுக்கு அதிமுக கூட்டம் போடுறதே பெருசு, அதை கேன்சல் பண்ணிட்டு போயிருக்காப்ல. தருமபுரியில் ஒரு கூட்டம் போடுறது.
ஆமாம், மோடிக்கு பிறந்த நாள்ல பெரியவர் பிறந்த நாள் முக்கியமாக, பெரியார் செத்து போன பெரியாரோட பிறந்த நாள் முக்கியமாக? பெரியாரை பற்றி இவருக்கு என்ன தெரியும்? எதுவும் தெரியாது. இன்றைக்கி அவரோட தலைவர் மோடி. மோடி பிறந்த நாள் முக்கியமாக, பெரியார் பிறந்த நாள் முக்கியமான்ருக்கா தான் இப்போ அங்கே போயிருக்காரு. போய் சொல்லுவார், நாங்கள் பெரியாரை இது பண்ணுறோம், நீங்கள் ஒரு பெரியாராக தெரியுறீங்க.
வாழும் பெரியார்னு ஏதாவது அவருக்கு வேற யாராவது பிடிச்சி
அவர் ஆமாம் சொல்லிடு சொல்லிடுவாங்க. சோறு போடுறாங்க, காசு தர்றது, பதவி தராங்கன்னா யாரை வேணாலும் வாழும் பெரியார்னு வாங்கி, வாழும் அண்ணான்னு வாங்கி, எது வேணாலும் சொல்லுவாங்க. எடப்பாடியார் போய் இப்போ அதான் செய்ய போகிறாரு. நீங்கள் தான் பெரியார், எங்கள் எங்கள் ஊர் பெரியாருக்கு பிறந்த நாள், நீங்கள் உலக பெரியார், தேச பெரியார், நீங்கள் அமெரிக்க பெரியார், டாக்ஸ் பெரியார் அப்படின்னு சொல்லி எனக்கு தேவை பண்ண புகழ்ந்து எழுதி கொடுத்தாங்கன்னா பேசிட்டு வந்துடுவாங்க.
பாப்போம் சார். ஒரு விரிவான ஒரு இடையில உங்கள் நேரத்துக்கு போகிறதுக்கு மிக நன்றி சார்.
செப்டம்பர் பதினைந்து திருச்சியில் பேரறிஞர் அண்ணாவின் நூற்று பதினேழாவது பிறந்த நாள் மாநாடு. திராவிட இயக்க போர்வாள் மாமனிதர் வைகோ மற்றும் மறுமலர்ச்சி திமுகவின் இளம் தலைவர் துரை வைகோ எம்பி அழைக்கிறார்கள். மதிமுகவின் கொள்கை வீரர்களை அணி திரள்வோம், ஆர்ப்பரிப்போம், அங்கீகாரம் பெறுவோம்.